அனைத்து கொப்பரை உற்பத்தி செய்யும் விவசாயிகள் மற்றும் கொப்பரை வியாபாரிகள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்னைக்குங்க தேதி இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமைங்க. வார வார புதன்கிழமை அன்னைக்குங்க நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற மொடக்குறிச்சி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா கொப்பரை தேங்காய் ஏலம் நடந்துகிட்டு இருக்குதுங்க. இன்னைக்கு நடந்த ஏலத்துக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து மூட்டைகள் கொப்பரை தேங்காய் விற்பனைக்கு பதிவானதுங்க. இதில் முதல் தரம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சம் இரநூறு ரூபாயில இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ இரநூத்தி பதினஞ்சு ரூபா ஒம்பது காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்தபடியாங்க இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக நூறு ரூபாயில இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ நூற்றி தொண்ணூத்தாறு ரூபா வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இங்கே அதாவதுங்க முதல் தரம் பார்த்தீங்கன்னா பருப்பு திடமாக இருக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு பருப்பு வந்து நல்ல சைனிங்காகவும் இருக்குங்க. எந்த ஒரு ஃபங்கஸ், அதாவது எந்த ஒரு அழுகலோ இல்லை எந்த ஒரு பூஞ்ச பூ பூசணம் முடிச்சதோ இல்லாமல் இருக்குங்க. அதே இரண்டாம் தர பருப்பு பார்த்தீங்கன்னா அழுகல் பருப்பு மிக்ஸ் ஆகிருக்குங்க. கொஞ்சம் இளங்காயாக போட்டதில் பார்த்தீங்கன்னா வெள்ளை அடிச்சிருக்குங்க. அதெல்லாம் இரண்டாம் தர பருப்புங்க. இந்த தகவலை எல்லாத்துக்கும் ஷேர் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.